சார், பிறப்பு விகிதம் குறைவாய் குறைஞ்சிட்டு இருக்கு தமிழ்நாட்டுலன்னு சொல்றீங்களே சார், அது எந்த ரேஷியோல சொல்றீங்க, எந்த அடிப்படையில சொல்றீங்க சார்? ஏன்னா
ஆனா ஆனா ஓகே, இந்த புது சென்சஸ் வரலீங்கன்னா டெமோகிராபிக் சார்ட், அதாவது ஓகே, ஆனா எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னாங்கன்னா டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் டிஎஃப்ஆர்னு ஒரு ஒரு டேட்டா இருக்கு. நீங்க ஓப்பன் டேட்டா, அதாவது குழந்தை பிறக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு மொத்தமா எவ்வளவு குழந்தை பிறக்குது அப்படிங்கிற கணக்கு தான் டிஎஃப்ஆர். இந்தியாவில் அது இரண்டு புள்ளி ஒன்றாக இருந்தால் மட்டும்தான் பிறப்பும் இறப்பும் சமமா இருக்கணும். T F R two point one. Tamil Nadu இன்னைக்கு ஒன் பாயிண்ட் செவன். அப்படின்னா தமிழ்நாட்டுல குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு சகோதரிக்கு ஒன்று புள்ளி ஏழு விகிதாச்சாரத்துல குழந்தை பிறக்குது, ரெண்டு புள்ளி ஒன்னு இல்ல. அப்படின்னா நம்முடைய பிறப்பு குறைவாகவும் இறப்பு அதிகமாகவும் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த நடக்கக்கூடிய சென்சஸ் மக்கள் தொகையில தமிழகத்தினுடைய மக்கள் தொகை டிப்பாக ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம ஒன் பாயிண்ட் செவன்ல இருக்கோம், கேரளா நம்ம எல்லோருமே. இது ஒரு அபாயகரமான சூழ்நிலை. ஏன்னா ஒரு பக்கம் வேலைக்கு ஆட்கள் குறைவா இருக்கிறாங்க, வடக்கிலிருந்து வரக்கூடியவர்கள் வேலையில் அதிகமா இருக்கிறாங்க. நம்மளுடைய மக்கள் தொகையும் குறைய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு வேலையில்லா திண்டாட்டம் கொஞ்ச நாள்ல மாட்டோம். வேலை இருக்கும், ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அதனால் இதையெல்லாம் அந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல், படித்தவர்கள் இரண்டு குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொன்னா அப்புறம் சண்டைக்கு வந்துருவாங்கன்னா, அப்புறம் எல்லோருமே ஆரோக்கியமான குடும்பத்துல வாழணும், நான் இளையவர்கள் அதிகமா இருக்கணும். அந்த பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசு கேப் அதிகமாகவும் பாப்புலேஷன் பல்ஜுபாங்க. அறுபது வயதுக்கு மேல இருக்கிறவங்க கொஞ்சம் குறைவாக இருக்கணும். அது தமிழகத்தை பொறுத்தவரை அந்த கிராஃப் மாற ஆரம்பிச்சிருக்கு. இது எந்த அரசியல்வாதி மேலேயும் குற்றச்சாட்டு இல்லைங்கன்னா, ஒரு ஒரு மாநிலம் வளர வளர இந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். நாம இன்னைக்கு வளர்ந்துட்டோம், இந்த பிரச்சனை வருது. யூபி எல்லாம் டூ பாயிண்ட் செவன்ல இருக்கிறாங்க, டிஎஃப்ஆர் இரண்டு புள்ளி ஏழு, பீகார் மூன்று புள்ளி ஒன்னு. அங்கெல்லாம் இன்னும் யங்ஸ்டர்ஸ் அதிகமா இருப்பாங்க. ஸோ இந்தியாவினுடைய பொருளாதார சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும் இன்னும் பத்து ஆண்டுகள்ல. அதற்கு நாம் தயாராக வேண்டும். அரசியல்வாதிகள் இதை பத்தி பேசணும். ஆனா நிறைய நேரம் இதை பத்தி நம்ம பேசாம உப்பு இல்லாத சப்பு இல்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் பாலிசி மேக்கிங்குள்ள வர வேண்டும் என்பதற்காக தான் அந்த கருத்தை நான் முன்வைக்கிறேங்க அண்ணா.
சார், முதல் கட்ட பிரச்சாரத்தை edappadi palanisamy முடிச்சிருக்காரு,
கோவை சாஃப்ட்வேர்
சரிங்கண்ணா.
சுற்றுப்பயணத்தை.
ஆமாங்கண்ணா.
அதில் நீங்க கலந்துக்கலைன்னு ஒரு விமர்சனம் இருக்கு. இப்ப ரெண்டாவது கட்டம் ஆரம்பிக்கும் போது கலந்து
ஆனா இல்லைங்கண்ணா, நம்முடைய கட்சியின் சார்பாக யார் கலந்துக்கணுமோ அவங்க கலந்துருக்கிறாங்க. கட்சியினுடைய மாநில தலைவர், கட்சியினுடைய சார்பாக இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர், நம்முடைய அகில இந்திய தலைவருடைய பிரதிநிதி எல்லாம் கலந்துக்கிறாங்கன்னா அந்தந்த பகுதியில் எல்லோருமே கலந்துக்கிறாங்க.
நீங்க ஏன் கலந்துக்கல?
நான் தொண்டனா இருந்துக்கிறேன் தலைவா, நான் தொண்டனா தான் இருக்கிறேன். என் சார்பாக தலைவர் யாரு கலந்துக்கணுமோ எல்லாரும் கலந்துருக்காங்க.
நீங்க கோவையோட முகமா
குறிப்பா கோவையில நீங்க அன்னைக்கு இருந்துமே நீங்க கலந்துக்கல அப்படின்ற ஒரு விமர்சனம்.
ஆனா என்னங்கண்ணா,
கோவையில edappadi palanisamy பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது நீங்க கோவையில இருந்தீங்க, ஆனா கலந்துக்கல அப்படின்ற
அண்ணா அப்படி இல்லை, கலந்துக்கல அப்படின்னது இல்லைங்கன்னா வேறு வேறு வேலையில எல்லாமே இருக்கிறோம். கட்சி எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்குது, அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கேன். கலந்து கொள்ளக்கூடாது கலந்துக்கணும் அப்படின்னு இல்லை. கட்சியின் சார்பாக யார் கலந்துக்கணுமோ அவங்க கலந்துருக்கிறாங்க.
மதுரையில அந்த சொத்து வரி வந்து முறைகேடா பயன்படுத்தினாங்க, சொத்து
இரண்டாம் கட்டத்துக்கு அழைப்பு வந்தால் அழைப்பு.
அண்ணா அது மிகப்பெரிய ஊழலுங்க அண்ணா.
வரி மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அது
அதே மாதிரி கோவையிலயும் அதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. கோவையிலையும் சொத்து வரி பல் பல்வேறு வரிகள் வந்து கடுமையா உயர்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு ஏதாவது விசாரணை?
அண்ணா மதுரையில இந்த சொத்து வரி மோடஸ் ஆபரண்டிய பார்த்த பிறகு தமிழ்நாடு முழுவதுமே எஸ்ஐடி போட்டு இன்வெஸ்டிகேட் செய்ய வேண்டும் என்பதும் எங்களுடைய கருத்து.